omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வடுவாய் அமர்ந்து உன்னை அழுத்தி உன்னை முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதனால் திக்கு தெரியாமல் குழம்பி போயிருக்கின்றாய். நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை. நீங்கள் அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரிகிறது. அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் முடிவை நீ எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய் என் தங்கமே. உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், நம்மை நேசித்தவர்கள் என்றுதானே நீ வேதனை வேதனை அடைகின்றாய். எதற்குமே நீ கலங்காதே. நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு, அது போதும். பிறகு உனக்கு நடப்பவை எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு நான் வியந்து இருக்கின்றேன் தெரியுமா? உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களிலிருந்து ஆனந்தமாய் ஆனந்த கண்ணீர் வருகின்றது. என்னுடைய பிள்ளைக்கு என் சாயப்பா என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தை பக்தியும் பாசமும் வைத்திருக்கின்றாய். அதிகப்படியாக என் மீது உணர்வுடன் பாசம் வைத்திருக்கின்றாய், நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். அப்பா சொன்ன பேச்சை கேட்டு நீ பொறுமையாக இருக்கின்றாய். அது எல்லாமே எனக்கு ஆனந்த கண்ணீர் வரவழைக்கிறது தங்கமே. உன்னுடைய பக்தியை நான் மெச்சிவிட்டேன். அதனுடன் உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள் என்று. உனக்கான பரிசை நான் நிச்சயம் தரப்போகின்றேன். உனக்காக என்ன வேண்டுமோ அதை நானே உனக்கு தருகிறேன். நான் உன் கண் இமையில் வைத்து கருவறையில் காப்பது போல ஒரு அன்னையாக நான் உன்னை வளர்த்து வருகின்றேன். ஒரு அன்னைக்கு தெரியாதா குழந்தைக்கு எது நல்லது என்று? அதை நான் தருகிறேன். நல்லது மட்டுமே நான் தருகிறேன். சந்தோஷமாக இரு. நான் கொடுக்க போகும் பரிசு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. உனக்காக மட்டுமே இது தயாரித்து வைத்திருக்கின்றேன். அந்த பரிசை கொடுக்க நானே வருகிறேன். சந்தோஷமாக அதை வைத்துக்கொள். சந்தோஷமாக அந்த பரிசை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் ஒரு ஒரு படியாக நீ முன்னோக்கி செல். நிச்சயம் உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நீ அங்குதான் புரிந்து கொள்வாய். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அப்படியே வாழ்வதற்கான பரிசு அது. நான் தரப்போகும் பரிசை நீ வேண்டாம் என்று சொல்லாமல் உன் மனம் முழுவதும் புன்னகையுடனும் சந்தோஷத்துடனும் புன்சிரிப்போடும் நீ இதை வாங்கிக் கொள்ள வேண்டும். இது என்னுடைய கட்டளை. இதை நான் சொல்வது போலவே நீ வாங்கிப்பார். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறி நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். அப்படி கிடைத்தது உனக்கு நிலைத்து நிற்கும். நான் தரும் பரிசு உனக்கு அற்புத பரிசு. இதை வாங்கிக்கொள் என் செல்லமே. உனக்காகவே நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய தேவைகள் எதுவோ அது எல்லாவற்றையுமே நிறைவேற்றி தரக்கூடிய பரிசு இது. பத்திரமாகவே நான் தரும் பரிசை வைத்துக்கொள். கண்டிப்பாகவே இந்த மாத இறுதிக்குள் அது உன் கையில் வந்து சேரும். நிச்சயம் கிடைக்கும். அப்பா சொல்வது எல்லாமே உனக்காக மட்டுமே. அதை ஏற்று அதன்படியே நடந்து கொள். நான் தரும் பரிசை பெற்றுக்கொண்டு நீ நிம்மதியாக வாழலாம். நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். கிடைத்தது உனக்கு நிலைத்து நிற்கும். நிலைத்து நின்று அது உன் வாழ்வை சிறப்பாக மாற்றும். அப்பா உனக்காக தருகிறேன், வாங்கிக் கொள்வாயா?